வணக்கம். கும்ப ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலில் சனி பெயர்ச்சி, இரண்டாவதாக ராகு கேது பெயர்ச்சி, மூன்றாவதாக குரு பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். ஏழரை சனியில் விரயச்சனியாக இரண்டரை ஆண்டு காலம், ஜென்ம சனியாக இரண்டரை ஆண்டு காலம் விலகி குடும்பச் சனியாக கழிவுச் சனியாக மீதமுள்ள இரண்டரை ஆண்டு காலம் இருக்கக்கூடிய ஸ்தானத்திற்கு சனி பகவான். ராகு கேதுக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி பெறுவார்கள். இதனால் வரையில் எட்டாம் இடத்தில் கேதுவும் இரண்டாம் ராசியில் ராகு பகவானும் இருந்தார்கள். இப்போ பெயர்ச்சி பெற்று ஜென்ம ராசியில், அதாவது கும்ப ராசியில் ராகு பகவானும், ஏழாம் ராசி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் கேது பகவானும் அமருவார்கள். இவர்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் குரு பகவானும் பெயர்ச்சி பெறுவார். ஒரு பலனை சொல்லும்போது ராகு கேதுக்கள் பெயர்ச்சி பெறுறாங்க, நற்பலன்கள் அல்லது கெடு பலன்கள் நடக்க போகிறதுன்னு சொல்கிறத விட நான்கு கிரகங்களும் பார்க்கணும். எதற்காக நான்கு கிரகங்களும் பார்க்கணும்? ஏழரை சனியில் குடும்ப சனி பாதகத்தை தராது. ஆனால் சென்ற ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் சந்தித்து வந்த பல வகையான கொடுமைகளிலிருந்து விடுபடுவதற்குண்டான சிறு சிறு உதவிகளை செய்யக்கூடிய இடம்தான் குடும்பச்சனி அல்லது கழிவுச்சனி. இனிமேல் சனி பகவான் பாதகங்களை குறைத்தே கொடுப்பார். இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய கஷ்டம் இருக்கும், தாங்க முடியாத தொல்லைகள் ஒரு சில கும்பராசிக்கு இருக்கும், கடினமான உழைப்பு இருக்கும், தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏழரை சனி விலகியாச்சு, குடும்ப சனி தான் இருக்குது, நல்லதே நடக்கலை பார்த்தியா, சாஸ்திரம் பொய், சாவறது மெய்யின்னு சொல்லுவீங்க. சனி பகவான் குடும்ப சனியாக அமரும்போது ராகு பகவான் ஜென்ம ராசியில் அமருவது பாதகம்.
ஆனால் இரண்டாம் இடத்தில் இருந்த ராகு பகவானை விட எட்டாம் இடத்தில் இருந்த கேது பகவான் செய்து வந்த கொடுமைகளை விட இது பெரிய பாதகன் சொல்ல முடியாது. ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கும்போது என்ன செய்வார்? உங்களை திடீர் பணக்காரர் ஆக்கிறதுக்கு உண்டான வழிகளில் கொண்டு செல்வார். பணக்காரரெல்லாம் ஆக்க மாட்டார், அந்த பாதையை நோக்கி உங்களை ஓட வைப்பார். ஏன்னு கேட்டிங்களானாக்கா திடீர்னு பணக்காரர் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளவு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் மன அழுத்தங்களும் கும்பராசியான உங்களுக்கு இருக்குது. அவர் என்ன செய்வார்? இப்போது இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது அதிர்ஷ்டத்தின் பின்னாடி அலைய வைத்திருப்பார். அதாவது கேட்டிங்கன்னா திடீர் பணக்கார ஆகணும், திடீர் லட்சாதிபதி ஆகணும், முதலீடு சிறிதாக இருக்கணும், வெற்றி என்பது பெரிதளவாக இருக்கணுன்ற ஆசைகளை நோக்கி உங்களை அழைத்து சென்றார். இப்போ அந்த ஆசைகளை அதிகப்படுத்துவார். இல்லை என்றால் இது தவறான பாதை, இது தவறான வழி, இது தவறான சேர்க்கையால் வந்த பாதகம் என்பதை உணர வைப்பார். உறவுகளால் ஏற்பட்ட கஷ்டங்களை உணர வைப்பார். நீங்கள் வாழ்க்கையில் வந்து நம்ம நல்லபடியாகவே இருந்தோம், இவங்களை நம்பி தான் போயிட்டுன்னு சொல்லிட்டு சில உண்மைகளை உணர்த்தி அதற்கு பிறகு நல்வழி நடத்துவார். இது ஜென்ம ராசியில் ராகு பகவான் அமருகின்ற காலங்களில் நடப்பது. சரி, கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார், இருக்க போகிறார், வரப்போகிறார். என்ன செய்வார்? ஏழாம் இடத்தில் கேது பகவான் வந்தால் ஏழரை சனியிலே சொந்தம்னா என்ன, பந்தம்னா என்ன, இவர்கள் வந்து எது இருந்தால் உங்கள் கூட இருப்பாங்க, எதுக்காக தான் உங்களை விட்டு விலகி போனாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கும்பராசிக்காரங்களுக்கு உண்மையும் நல்லா புரிஞ்சிக்க தெரியாது, பொய்யும் இதுதான் தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா குழந்தை குணம், எது நடந்தாலும் நல்லதுக்கே நினைக்கிறது, மற்றவங்களுக்கு செய்தாலும் பெருசாக அதை பற்றி நம்ம பே செய்துட்டோம்னாலாம் நினைக்கிறதில்ல. சர்வசாதாரணமாகவே கடந்து போகக்கூடிய உங்களுக்கு இதனால் வரையில் இந்த உறவுகள் என்ன செய்ததுன்னு தெரியக்கூடிய வழி இல்லாமல் இருந்தது. இனிமேல் ஏழாம் இடத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்தால் உறவு இருக்குது பார்த்தீங்களா, உறவு, நட்பு, கணவன் மனைவி, சொந்தம் பந்தம், இந்த உறவுகளாலும் இந்த நட்பாலும் இந்த சொந்த பந்தங்களாலும் இந்த இரத்த பந்தங்களாலும் ஒரு பெரிய போராட்டத்தை கொடுப்பாங்க, மன கஷ்டத்தை கொடுப்பாங்க, மன வேதனைகளை கொடுப்பாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு உறவுகளால் வரக்கூடிய நற்பலன்கள் தடைப்படும்.
உறவுகளால் வரக்கூடிய கெடு பலன்கள் அதிகரிக்கும். மனம் பல வழியிலும் பல வகையிலும் கஷ்டப்படும் அல்லது குழப்பமடையும். இந்த நிலையில்தான் கேது பகவான் இருக்கிறார். ஆனால் சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களை விட குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து பயிற்சி பெற்று ஐந்தாம் ராசியில் அமரப்போகிறார். இதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நற்பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டம்னாக்கா இந்த ஏழரை சனியில் அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டீங்க இல்லையா, அந்த கஷ்டம் எல்லாமே முழுசாக தீரும் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சனி கொடுத்தால் யார் தடுப்பார், சனி கெடுத்தால் யார் கொடுப்பார்? சனி பகவானே பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் மைய புள்ளியாகவே விளங்குவார். அவரை தடுத்து வெற்றி பெறுவதற்கு மற்றொரு கிரகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அதுவும் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை தவிர மற்றது எதுவும் இருக்காது. குரு பகவான் பயிற்சி பெற்று ஐந்தாம் ராசியில் அமருவார். ஐந்தாம் ராசி பூர்வ புண்ணியஸ்தானம். சரி, இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் எவ்வளவு சிறப்பான பலன்களை தருவார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவான் ஒன்றும் ஒரு வருஷம் பூரா ஐந்தாம் இடத்துல இருந்து நற்பலன்களை கொடுக்கறதே கிடையாது எப்பவுமே. அது கும்பராசிக்குன்னு இல்லை, பன்னிரெண்டு ராசிக்காரர் அப்படி தான். அவர் வந்து பயிற்சி பெற்று அமருவார். அஞ்சு மாதம் பொறுத்திருந்து இல்லை ஆறு மாதம் பொறுத்திருந்து அவர் வக்கரம் பெற்றுவார். இல்லை வேகமாக முன்னேற்றம் அடைந்து அதிசாரம் பெற்று விடுவார். அவர் நல்லது செய்கிறதா இருந்தாலும் அஞ்சாறு மாதம்தான், கெட்டது செய்கிறதா இருந்தாலும் அஞ்சாறு மாதம்தான். ஆனால் சனி பகவான் கொடுத்து வந்த துன்பங்களும் ராகு கேதுக்கள் கொடுத்து வந்த படு பாதகங்களிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய கிரகமாக இருப்பது குரு பகவான் தான். இப்போ குரு பகவான் கடந்த இரண்டு ஆண்டுகளாக முதலில் மூன்றாம் இடத்தில் இருந்தார். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் அஷ்டம சனியை சந்தித்த மாதிரி கஷ்டங்கள் இருந்திருக்கும் ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி. அதாவது கேட்டிங்கன்னாக்கா ஒரு இருபது மாதங்களுக்கு முன்பதாக நினச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ தான் ஒன்று நாலு மாதம் இருக்குது மாறத்துக்கு குரு பகவான். இருபது மாதத்தில் கடுமையான பாதிப்புகளாக இருந்திருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில் என்ன செய்வது, எப்படி செய்வது, எதனால தான் இவ்வளோ துன்பம் வந்ததுன்னு கூட தெரியாத அளவுக்கு பாதகமாக இருந்திருக்கும். அப்போது குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தார். முயற்சிகளில் தடை, வருமான குறைவு, பல வகையான பாதகம், பொருளிழப்பு, உறவு சிக்கல், உடல் நலத்தில் பாதிப்பு, இப்படியெல்லாம் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய வாழ்க்கையும் சீரழித்த குரு பகவான் நான்காம் இடத்திற்கு வரும்போது சுகஸ்தானத்தை முழுமையாக பாதகத்தை தந்து சுகஸ்தானத்தை பாதிக்க செய்தார். குரு பகவான் இதையெல்லாம் செய்வாரா? ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், கும்பராசிக்காரங்க நான்கு கிரகங்களும் பாதகம் எப்படி தாங்கினீங்களோ நீங்கள், அது உங்களுடைய மன தைரியமாக இருக்கலாம், உங்களுடைய குலதெய்வம் உங்களை காப்பாத்துச்சுன்னு சொல்லலாம், இல்லை உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருந்த தசா உங்களை காப்பாற்றி இருக்கலாம். எப்படியோ உங்களை காப்பாற்றி கொண்டு வந்தாச்சு. இப்போது சனி பகவானை பொறுத்த வரையில் ராசிக்கு இரண்டில் இருப்பது பெரிய பாதகம் கிடையாது. ஆனால் ராகு ஜென்ம ராசியில் இருப்பது பாதகம். இதைவிட அதிகப்படியான பாதகம் கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது. சரி, இந்த இரண்டு கிரகங்கள் பாதகம் செய்யும்போது குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருவது சாதகம். குரு பகவானை பொறுத்தவரையில் உங்களுக்கு நன்மைகளை செய்தே ஆக வேண்டும். காரணம், ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் பயிற்சி பெற்றிருந்தால் நற்பலன்கள் அதிகரிக்கும். ஆனால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு, ஒரு வழி, அதற்கான ஒரு தீர்வு கிடைக்காது. அதுக்கு ஏழரை சனி முடியணும். அது வரைக்கும் தாங்க முடியும், வாழ முடியும், ஓரளவுக்காவது வந்து வருமானம் வருது. குடும்பத்திலும் சரி, எடுக்கின்ற முயற்சிகளிலும் சரி, குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முழுசாக விட்டு விலகணும்னு கேட்டிங்கன்னாக்கா கட்டாயமாக ஏழரை சனி விலகணும். கடன் தீர வேண்டும் என்றால் ஏழரை சனி விலகணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பு முற்றிலும் விலகி போகணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஏழரை சனி விலகணும். அது மட்டும் இல்லை, ஏழரை சனியாக வரும்போது ஆரம்பத்தில் காசு பணத்தை கரைப்பார். ஜென்ம ராசியில் வரும்போது எதுக்கு தான் இந்த பூமியில் வாழணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு துன்பத்தை கொடுப்பார். குடும்ப சனியாக வரும்போது அதான் கழிவு சனின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். அதாவது இந்த ஏழரை வருஷத்தில் வந்து கழிவு சனிக்கு அர்த்தம் தெரியுங்களா உங்களுக்கு? முதலில் காசு பணம் போச்சா, அதுக்கப்புறம் உடல் நலம் சரியில்லாமல் போச்சா, சொந்த பந்தங்கள்லாம் போச்சா, செய்கிற தொழிலும் போச்சா, வருமானம் இல்லாத நிலைமைக்கா வந்துட்டீங்களா, இப்போ என்ன இருக்குது உங்ககிட்ட? அவர் தான் மொத்தத்துக்கு கழிவுன்னு வந்துட்டார். அதுக்கு பேர் தான் கழிவுச்சனி. இதிலிருந்து அவரை, அதாவது அவர் கழிவுச்சனியாக வந்த உடனே உங்களுக்கு நன்மை செய்ய மாட்டார். கொஞ்சம் நஞ்சு இருக்கிறது மொத்தத்தையுமே வந்து எல்லாமே அவர் பிரச்சனைகளாக முடிக்கிறதுக்கு உண்டான வழியவே சில மாதங்கள் ஆகும். ஆனால் அதற்கு முன்பதாகவே குரு பகவான் நல்ல இடத்துல வர்றதுனால உங்களுக்கு பொருளாதார உயர்வு வரும்.
இப்போ உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு இருக்கிறது குரு பகவான் மட்டும்தான். அதுவும் எவ்வளோ நாளைக்கு செய்வார்? அவர் பயிற்சி பெற்று அமருவார். ஒரு அஞ்சு இல்லை ஆறு மாதம் வரைக்கும் நல்ல நிலையில் பலனை கொடுப்பார். அதில் மாற்றம் இருக்காது. அதற்கு பிறகு அவர் வக்கரம் பெறுவார். வக்கரம் பெற்ற உடனே என்ன ஆகும்? பலன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்களுக்கும் இவ்வளவு நாள் இல்லை இவ்வளோ கஷ்டமாக இருந்தது, நம்மக்கிட்ட இருந்து விலகுது, நம்மளும் பிரச்சனையை முடிச்சுட்டு வந்துடலான்றத ஒரு எண்ணங்கள் தோன்றும். உங்களாலேயே முடியும். இது எப்படி தெரியுமா எடுத்துக்கணும்? சனி பயிற்சி இருக்கட்டும், குரு பயிற்சி இருக்கட்டும், ராகு கேது பயிற்சி இருக்கட்டும், இந்த கிரகங்கள் எப்படியாவது பயிற்சி ஆகிட்டு நல்ல இடத்துல இருக்கட்டும், கெட்ட இடத்துல இருக்கட்டும், நீங்கள் இதை பார்க்குறது தப்பு இல்லை. ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா எப்படி இருக்குதுன்றதை தான் முதல்ல நாம் பார்க்க வேண்டியது. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பார்க்கணுன்னு கேட்டிங்கனாக்கா, ஏழரை சனி வரட்டும், அஷ்டம சனி வரட்டும், கண்டக சனி வரட்டும், அஷ்டம சனி வரட்டும், இல்லைன்னு கேட்டிங்கன்னா ராகு கேதுக்கள் தப்பாக வரட்டும், குரு பகவான் தப்பாக வரட்டும், எந்த கிரகமான மாறட்டும், அந்த கிரகங்கள் மாறும்போது நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், கலந்தே நடக்கும். அது நல்லது தான் நடக்க போகுதா இல்லை கெட்டது மட்டும்தான் நடக்க போகிறதான்றத முழுசாக முடிவு செய்யக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு உங்கள் கையில் இருக்கிற ஜாதகம் தான் சொல்லும். உங்களுடைய சொந்த ஜாதகம் தான் முடிவு செய்யணும். எங்கள் ஜாதகம் என்ன முடிவு செய்யணும்? உங்கள் ஜாதகம், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கினம் ராசி கும்பராசி தான். அவிட்டம் சதயம் புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் கும்பராசி. லக்கணம் ஒன்றாக இருக்கும், ராசி கும்பராசி. அந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தசான்னு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கும். நடப்பு தசா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தசாவாக இருக்கும். அந்த தசா தாங்க வலிமையாக இருக்கணும். அந்த தசா வலிமையாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் கும்பராசிக்காரங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தன்னுடைய மென்மையான குரலால் அதை தாங்கி எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விலகக்கூடியவங்க. ஆனால் உங்களையே ஆட்டி படைத்து ஆளாய் பறக்க விட்டது தான் இந்த ஏழரை சனி. ஏழரை சனியில் மட்டும் நீங்கள் கஷ்டப்படலைங்க, கூடவே ராகு கேது குரு பகவான் இவ்வளவு பாதகமான கிரக அமைப்புகள் வரும்போது யோக தசாவாக இருந்தாலும் பாதகம் என்பது கட்டாயமாக உங்ககிட்ட இருந்திருக்கும். இப்போது சனி பகவான் பெருசாக கெடுதல் செய்ய மாட்டார். ராகு கேதுக்கள் கெடுதல் ஓரளவுக்கு செய்வாங்க. அவர் ஓரளவுக்கு செய்கிறது கூட கேட்டிங்கன்னா குரு பகவான் அஞ்சில் இருக்கிற வரைக்கும் செய்ய முடியாது. அது வரைக்கும் நன்மைகள் நடக்கும். உறவு சிக்கல்கள் அப்பப்போ வந்து போகும். ஆனால் குரு பகவான் நற்பலன்கள், ராகு கேதா சிறு பாதகம், சனி பகவானால் அவ்வளோ பெரிய பாதகமெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த காலகட்டத்தில் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும்னு நினைக்காதீங்க. இன்னும் கிரக மாற்றங்கள் இருக்குது, நற்பலன்கள் நடக்கக்கூடிய காலங்கள் இருக்குது. அது மாறினால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.